Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கவர்மெண்ட் பேங்க்லேருந்து வெளிவந்திருக்க பர்மனன்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் உதவியாளர் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். சேலரி பார்த்தீங்கன்னா இனிஷியல் பேசிக் பேவி இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸும் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துக்கும் மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Five hundred plus vacancies recruit பண்ண போகிறாங்க. பர்மனெண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறதும் விண்ணப்பிக்காததும் உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது ஆர்பிஐ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இங்கேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு அரசு வங்கி தான், ஓகேங்களா? இங்கேருந்து பர்மனன்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் அட்டண்டன்ட் கேட்டகரியில் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்தியா முழுக்க ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சிஸ் ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், லாங்குவேஜ் ப்ரொஃபஷன்சி டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸ் இதுதான், W W W dot R B I dot O R G dot ஐஎன்கிற இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த லிங்க்கு கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு டைரெக்டாக அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் பேஜுக்கே போயிடும். நீங்கள் போய்ட்டு டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஜனவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் அப்ளிகேஷன்ஸ் வந்து சப் சப்மிஷன் பண்ணிக்கலாம். ஆன்லைன் போர்ட்டல் உங்களுக்கு ஓப்பனில் இருக்கும். அதேமாதிரி ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கும் பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. டென்டேட்டிவாக இந்த போஸ்டிங்க்கான ஆன்லைன் டெஸ்ட்டு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி அண்டு மார்ச் ஒன்றாம் தேதி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது குவைரிஸ் இருக்குது, டவுட் இருக்குது, கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணி உங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நீங்கள் மெயில் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா recruitment of office attendant hyphen P Y two zero two five அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி நீங்கள் மெயில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா?
வேக்கன்சிஸ் பொறுத்த வரைக்கும் மொத்தமாக உங்களுக்கு இந்தியா முழுக்க ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு எத்தனை வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத கம்யூனிட்டி வாரியாகவும் ஒவ்வொரு ஆஃபீஸ் வைஸும் இந்தியா முழுக்க உங்களுக்கு பிரிச்சும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் வேக்கன்சிஸ் இருக்குது. மொத்தம் ஒன்பது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஓபிசி கேட்டகரிக்கு எட்டு வேக்கன்சிஸும் ஜென்ரல் you are கேட்டகரிக்கு ஒரு வேக்கன்சிஸும் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. மொத்தமாக ஒன்பது வேக்கன்சிஸ் நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் உங்களுக்கு ஜாப் லொக்கேஷன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது ஒரு மத்திய அரசு வங்கி தான். பர்மனெண்ட்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆல் இண்டியன் சிட்டிசன்ஸ் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த டேட் படி உங்களோட ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் கன்ஃபியூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக டேட் ஆஃப் பர்த்துமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு இந்த டேட்குள்ளே பிறந்தவங்கன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸுமே இருக்குது. எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அவங்க முப்பது வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். ஓபிசி கேட்டகரியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அவங்க இருபத்தெட்டு வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா ஜென்ரல் இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கு டென் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசிக்கு thirteen years relaxation, S C S T கேட்டகரிக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் widows, divorced woman, woman judicially separated who are not remarried இந்த கேட்டகரியில் வர ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஓபிசி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கவங்களும் எஸ்சி எஸ்டி எல்லாம் நாற்பது வயது வரைக்கும் இருக்கவங்களும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதும், இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ அவங்க டென்த்து பாஸ் பண்ணவங்க மட்டும் இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க இதில் கிராஜுவேஷன்ஸ் அதுக்கு மேலே படித்தவங்க, ஹையர் குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கவங்க not eligible அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் டென்த்து படித்தவங்க இந்த போஸ்ட்டுக்கு தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த ஜாபுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் தான் இது. ஸோ இதில் உங்களுக்கு நாலு பார்ட்ஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரீசனிங்கில் முப்பது கொஸ்டின்ஸு, ஜென்ரல் இங்கிலீஷில் முப்பது கொஸ்டின்ஸு, ஜென்ரல் அவேர்னஸில் முப்பது கொஸ்டின்ஸ், நியூமரிக்கல் எபிலிட்டியில் முப்பது கொஸ்டின்ஸ்னு சொல்லி மொத்தம் நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு மார்க் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் நூற்றி இருபது மார்க்குக்கு உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். தொண்ணூறு நிமிடங்கள் இதோட எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட்டில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ரொஃபஷன்சி டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. அந்த லாங்குவேஜ் ப்ரொஃபஷன்சி டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் என்ன ஸ்டேட்லேருந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டேட்டோட லோக்கல் லாங்குவேஜில் உங்களுக்கு நாலேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுறதா லாங்குவேஜ் ப்ரொஃபஷன்சி டெஸ்ட்டு. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணுறவங்க தமிழ் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதில் ஆன்லைன் டெஸ்ட்டில் கொடுத்துருக்க நாலு பார்ட்லையுமே ஒவ்வொரு பார்ட்லையும் நீங்கள் வந்து மார்க்ஸ் வந்து குவாலிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ் மார்க் இருக்குது, ஒரு ராங் ஆன்சருக்கு ஒன் பை ஃபோர்த் மார்க் வந்து டிடெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்சர் தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் மட்டும் அட்டன் பண்ணிட்டு வாங்க.
எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நிறையவே உங்களுக்கு லொக்கேஷன்ஸ் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் சென்னையில் கூட அட்டன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சேலரியை பொறுத்த வரைக்கும் பேசிக் பே இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தம்பது. இது இல்லாமல் அலவன்சஸ் எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரியை பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் இல்லாமலே உங்களுக்கு மந்த்லி நாற்பத்தாறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து பே பண்ணுவாங்க. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த சேலரியோட என்னென்ன அலவன்ஸ் வந்து இன்க்ளூட் ஆகுது அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங்குமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்களாம். ஸோ அது வேணுங்கிறவங்க அப்ளை பண்ணி அதையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் அப்ளையும் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் S C, S T, P W D category, ex service மேனுக்கு intimation charges மட்டும் இருக்கும். அதாவது ஐம்பது ரூபா சார்ஜ் சொல்லியிருக்காங்க. அதோட ஜிஎஸ்டி சேர்த்து நீங்கள் பெய்ட் பண்ணணும். அடுத்து ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி, இடபிள்யூஎஸ்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா ஃபீஸு ப்ளஸ் ஜிஎஸ்டியும் சேர்த்து பெய்ட் பண்ணணும். ஆர்பிஐயில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்க ஸ்டாஃபுங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது, அவங்க ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ்க்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கை கிளிக் பண்ணாலே அப்ளிகேஷன் பேஜ் போயிடுவீங்க. அங்கே போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் நியூவாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்போ உங்களோட மெயில் ஐடி, ஃபோன் நம்பர், வேலிடான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போயிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாகின் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஃபார்ம் வந்து சப்மிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப ஆன்லைன் மூலியே ஃபீஸ் பெய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து ஜென்ரல் ரூல்ஸ், இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும், இந்த மாதிரி ஏ டு ஜெட் எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் நீங்கள் படித்து பார்த்துருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா photograph, sign, self hand written declaration, so இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன வந்து அப்லோட் பண்ணுமோ அதோட டாக்குமெண்ட் சைஸு, ஃபார்மேட்லேருந்து எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜாப் ரிலேட்டடாக ஏதாவது கொரியண்டம் அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்களோட பேங்க் வெப்சைட் தான். இதுலையுமே நீங்கள் போயிட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.